அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லா பெண்களுக்குமே ஒரு பயனுள்ள பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, என்னுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், என்னுடைய கணவருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இவங்களுடைய வாழ்க்கைக்காக தான் நான் துவா செஞ்சிட்ருக்கேன், எந்த மாதிரியான துவாக்களை நம்ம செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அதாவது பிள்ளைகளினுடைய எதிர்காலமும் இன்னும் கணவருடைய எதிர்காலமும் சிறப்பாக மாற ஒவ்வொரு பெண்ணும் தவறாமல் கேட்டுக்கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான பிரார்த்தனையை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நிறைய பெண்கள் கவலைப்படுறது என்ன அப்படின்னா, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி தான். அது சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெரிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. சின்ன பிள்ளையில என்ன கவலைப்படுவோம்? சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, சரியாக என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் பிடிவாதம், அழுக, இதே மாதிரி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்களுக்கு தான் நிறைய கவலை. இன்றைக்கி நிறைய பெண்கள் இவங்களை நினச்சி தான் கவலைப்படுறாங்க. ஒரு வயசு வந்த பிறகு சொல் பேச்சும் கேட்க மாட்டாங்க, அவங்க வழி தவறியும் போவாங்க. அவங்களுடைய ஒழுக்கத்தை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்கும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, சொல் பேச்சும் சுத்தமாக கேட்க மாட்டாங்க. அவங்க இதை செய்யாத அப்படின்னா தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படுறது சாதாரணம்தான். எனவே ஒவ்வொரு பெண்ணும் இந்த அமலை முடிச்சிங்க அப்படின்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையே இல்லை. அவங்களுடைய வேலையை பற்றின விஷயமா இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கை பற்றின விஷயமா இருந்தாலும் சரி, அவங்களுடைய திருமணம் பற்றிய விஷயமா இருந்தாலும், அவங்களுடைய ஒழுக்கத்தை பற்றிய விஷயமா இருந்தாலும், இன்னும் அல்லாஹ்விடத்தில் அவங்க நடந்து கொள்ளக்கூடிய முறையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவங்கக்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்துவான். சில பேர் எல்லாம் என் பிள்ளைய சரியாக இருக்குது, ஆனால் அல்லாஹ் விஷயத்தில் சரியில்லை, தொழ மாட்றாங்க, ஓத மாட்றாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க. எல்லாத்துக்குமே இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இதே மாதிரி தான் கணவனை பற்றி நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா, அவர் தொழுக மாட்டேங்கிறாரு, கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காரு, இன்னும் என்னுடைய சொல் பேச்சை கேட்குறதே இல்லை, வழி தவறி போகிறாங்க, இன்னும் சம்பாத்தியத்தில் சரியில்லை, அக்கறை இல்லை, சோம்பேறியாக இருக்காங்க, பிள்ளைகளை வச்சு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பெண்களும் இன்றைக்கு இருக்காங்க. இப்படி கணவனை பற்றி எந்த விதமான கவலை இருந்தாலும், அவருடைய வாழ்க்கையை பற்றி, அவருடைய வருமானத்தை பற்றி, அவருடைய ஆயுளை பற்றி, இப்படி எதை பற்றி கவலை இருந்தாலும் இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இந்த அமலை செஞ்சிங்க அப்படின்னா உங்களுடைய கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். இதுதான் முதல்ல ஒவ்வொரு பெண்ணும் விரும்பக்கூடியது. ஒவ்வொரு பெண்ணும் எப்படி துவா செய்வாங்க அப்படின்னா, முதல்ல என்னுடைய கணவருக்கு நீண்ட ஆயுளை கொடுன்னு தான் கேட்பாங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுளை கொடு அப்படின்னு தான் கேட்பாங்க. இதுதான் முதல் துவாவாக இருக்கும். இந்த முதல் துவாவை இந்த அமலின் மூலமாக நமக்கு கிடைச்சிருது. அடுத்த துவா நம்ம என்ன கேட்போம்? என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், என்னுடைய கணவருடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில் நீ எல்லா பரக்கத்தையும் கொடியா அல்லாஹ், அவங்களுடைய வருமானம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு கேட்போம். இந்த துவாவும் நமக்கு இந்த ஒரு அமலில் கிடைச்சிருது.
அடுத்த துவா நம்ம என்ன கேட்போம்? அல்லாஹ்வே எனக்கு என்னுடைய கணவருக்கு இதெல்லாம் கொடு, என்னுடைய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் கொடு, இந்தந்த விஷயத்தில் பறக்கச் செய், அவங்கள நேரான பாதைக்கு கொண்டு போய் அல்லாஹ் அப்படின்னு கேட்போம். அந்த துவாவும் நமக்கு இந்த அமல்ல கிடச்சிருது. மேலும் ஒவ்வொரு பெண்ணும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய கணவருடைய அன்பு எனக்கு கிடைச்சிடணும், உயிருள்ள வரைக்கும் பிரியக்கூடாது அப்படின்னு. இன்னும் ஒவ்வொரு தாயும் என்ன கேட்பாங்க? என்னுடைய பிள்ளை எப்பவுமே என் கூட இருக்கணும், என்னை விட்டு பிரியவே கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சில தாய்மார்களுக்கு எல்லாமே தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்த பிறகு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அப்போ தான் இந்த மாதிரியான அமல்கள் எல்லாமே அவங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா என்னுடைய பிள்ளை என்னை விட்டு பிரியிற மாதிரி தெரியுது, என்னால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணும் பெற்றெடுக்கும் போது வரக்கூடிய சிரமங்களை தாங்கி, இன்னும் அதை வளர்க்கக்கூடிய சமயத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை எல்லாம் தாங்கி, இன்னும் அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய நிறைய எதிர்மறையான விஷயங்களையெல்லாம் தாண்டி வளர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்த பிறகு, திருமணம் செய்த பிறகு என்னுடைய பிள்ளை இப்படி மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது ஒவ்வொரு தாயினாலே தாங்கிக் கொள்ளவே முடியாது. அவங்க கண்ணீர் மல்க அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பாங்க. இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் முடிச்சுக்கோங்க. கணவனாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க மூலம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத் செய்வான். எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி கணவனும் மாறிடுவாங்க, பிள்ளைகளும் மாறிடுவாங்க. உங்களோட வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா சீரும் சிறப்புமாக வச்சுருப்பான். இதை விட நமக்கு சிறந்தது என்ன வேணும்? ஒவ்வொரு பெண்ணும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமலை தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். சிறந்த 5 பிரார்த்தனை, அதாவது 5 திக்ர் இருக்குது. இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இஷாவுக்கு பின்ன செஞ்சீங்கன்னாலும் சரிதான். அல்ல நான் தூங்க போகும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. இதை பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி கேட்கக்கூடிய துவா நமக்கு அப்படியே கபூல் ஆகும். இப்போது அந்த திக்ர்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் 5 விதமான திக்ர்கள் இருக்குது. அதாவது கணவனுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்திற்காக, அவங்களுடைய நீண்ட ஆயுளுக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனை. முதல் திக்ரு, அல்லாஹும் மக்சிர் மாலஹு வ வலதஹு வ அத்திலு ஹயாத்தஹு வக்ஃபிர் லஹு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே அவருடைய செல்வத்தையும் பிள்ளைகளையும் அதிகப்படுத்துவாயாக, மேலும் நீ அவருக்கு கொடுத்தவற்றிலிருந்து அருள் புரிவாயாக, இன்னும் அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இதுதான் ஒவ்வொரு பெண்ணும் கட்டாயம் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு பிரார்த்தனை. இந்த மாதிரி ஒரு கணவருக்காக நீங்கள் கேட்கும்போது அவங்களுக்கு செல்வத்தில் பரக்கத் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். இன்னும் அவங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். எனவே இந்த துவாவை கேட்டுக்கோங்க. ஒரு முறை தான் இதில் இருக்கக்கூடிய 5 திக்கரையும் நீங்கள் ஒரு முறை தான் சொல்லணும். அடுத்தது, வழி தவறி போகிறாங்க, என்னுடைய கணவர் சோம்பேறித்தனமாக இருக்காங்க, சம்பாத்தியத்தில் கவனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்கும், இல்லை பிள்ளைகள் வழி தவறுறாங்க, அவங்க நேரான பாதைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் கேட்க வேண்டிய வார்த்தை அல்லாஹும் மஹ்திஹி அல்லாஹுவே அவரை நேர்வழிப்படுத்துவாயாக. அது கணவனாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இந்த துவாவை கேட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் மனைவிக்காக கேட்குறீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அல்லது நீங்கள் பெண் பிள்ளைக்காக கேட்குறீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அல்லாஹு மஹ்திஹா, அல்லாஹ்வே அவளுடைய பாதையை நேரான பாதையாக மாற்று, நேர்வழி காட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது, அல்லாஹ் மக்சிர் மாலஹு வவலதஹு பாரிக் லஹு ஃபீமா அத்தைதஹு. அல்லாஹ்வே அவருடைய செல்வத்தில் இன்னும் அவருடைய பிள்ளைகளில் பரக்கச் செய்வாயாக, இன்னும் அதிலே ரஹ்மத்தை பொழிவாயாக. எப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இதைத்தான் ஒவ்வொரு பெண்ணும் கேட்க வேண்டிய ஒரு துவாவாக இருக்குது. இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபில் அவுஹி வல் மாஇ. அல்லாஹ்வே அவருடைய உணவிலும் அவருடைய தண்ணீரிலும் பரக்கச் செய்வாயாக. இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனைகளை கேட்கும்போது அல்லாஹாலா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துவான், அவங்களுடைய வேலைகளில் பரக்கத்தை கொடுப்பான், இன்னும் அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். இதைத்தான் ஒவ்வொரு பெண்ணும் எதிர்பார்க்குறோம், அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணுங்கிறது தான். அதுவும் இதில் கிடைச்சிருது. இன்னும் அவங்களுடைய செல்வத்திலையும் அல்லாஹாலா பரக்கத்து செய்கிறான், ரஹ்மத்து செய்கிறான். இந்த துவாவை நீங்கள் கேட்டுட்டு வரும்போது அவங்கக்கிட்ட நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதனால் அவங்க உங்ககிட்ட கண்ணியமாக நடந்துக்குவாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்களின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். இந்த துவாவின் மூலமாக உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். எனவே ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பெண்ணும் இந்த அமலை முடிச்சுக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த 5 வார்த்தைகளை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு விருப்பம் போல அவங்கள மாற்றுவான். அது கணவனாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் இந்த மாற்றத்தை நீங்கள் மிக எளிதாக பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் இந்த அற்புதமான திக்ரை வளமையாக ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.